நியூஸ் டைம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், ஒரு வழியாக Vijay-யோட அந்த தேதி வந்து குறிச்சிட்டாங்க, கரூர் போகிற தேதி. இப்போ அக்டோபர் 17ஆம் தேதி போகிற மாதிரியான ஒரு பிளான் இருக்குது. ஸோ அங்கே போய் என்ன மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் நடக்கும், அவரோட ஷெட்யூல் என்ன மாதிரியா இருக்குது சார்?
இன்னும் Vijay வந்து அஃபிஷியலாக லெட்ரு கொடுக்கல. ஏற்கனவே அவர் ஒரு லெட்ரு கொடுத்துருந்தார். இந்த மாதிரி நம்ம கூட நேற்று பேசியிருந்தோம், ஸ்பீட் பிரேக்கர்லாம் ரிமூவ் பண்ணணும், க்ரீன் காரிடார் வேணும், என் பின்னாடி யாரும் வரக்கூடாது, ப்ரெஸ்ஸு வரக்கூடாது, இப்போ கட்சிக்காரங்க வரக்கூடாது, இதெல்லாம் வந்து போலீஸ் தான் ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி லெட்ரு கொடுத்துருந்தார். அந்த லெட்டரை வாபஸ் வாங்கிட்டார். என்னென்னா, அந்த லெட்ரு வந்து சாட் ஜிபிடியை பார்த்து ஏஐயில் வந்து இவங்க கேட்டு, இந்த மாதிரி ஹை செக்யூரிட்டியோட ஒருத்தர் போகணுன்னா என்ன ஒரு ஃபார்மெட்டில் எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னதை அந்த சாட் ஜிபிடி ஏஐயை பார்த்து அதில் வந்து அவுட்புட் அடித்து லெட்ரு கொடுத்துட்டாங்க. இது வந்து டொனால்ட் ட்ரம்ப்பு கூட இந்த அளவுக்கு லெட்ரு கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நீங்கள் லெட்ரு கொடுத்துறீங்க. இதுனா சைனா அதிபர் ஜி ஜின்பிங் வரப்போகிறாரா, இல்லை ரஷ்ய அதிபர் புட்டின் வரப்போகிறாரா கரூருக்கு இந்த மாதிரிலாம் லெட்ரு கொடுக்குறீங்க, இதெல்லாம் சான்ஸே கிடையாது இந்த மாதிரிலாம் அப்படின்னு எகிரி இருக்காங்க போலீஸ். செம்ம எகிரல். எகிரின உடனே அருண்ராஜ் அவர் தான் வந்து சாரி சாரி சாரின்னு மன்னிப்பு கேட்டு இப்போ வந்து பேசியிருக்காங்க. முதல்ல நீங்கள் சொல்லுங்கள், எங்கே போகிறீங்க, என்ன விழா நடத்த போகிறீங்க, எங்கே தங்க இது பண்ணுறீங்க, எத்தனாம் தேதி போகிறீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அருண்ராஜ் வந்து, சார் நாங்கள் 17ஆம் தேதி போகிறோம் சார், அதுக்கான நாங்கள் வந்து ஒரு காலேஜ் இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார், அங்கே தான் சார் நான் நேரடியாக போகிறாங்க, 40 ரவுண்ட் டேபிள் போட்டு 40 ஃபேமிலி வந்து 40 சேரில் உட்கார வைப்போம் சார், மிச்சம் 80 பேர் வந்து பின்னாடி நிற்பாங்க சார், மொத்தம் ஒரு 410 பேர் சார், 80 பேரோடு சேர்த்து 500 பேர் சார், 500 பேரை தான் சார் Vijay மீட் பண்ணுவார், Vijay எந்த இதுவும் அட்ரஸ் பண்ண மாட்டார் சார், அப்போ அங்கே வந்து ப்ரெஸ் அலோடு இல்லை சார், ப்ரெஸ் யாரும் வரமாட்டாங்க சார், Vijay போயிட்டு நேரடியாக அந்த ஃபேமிலியோடு பார்த்து பேசுவார் சார், அவ்வளோதான் சார். அவங்களுக்கு வந்து அங்கேயே 20 லட்ச ரூபாய் கேஷ் கொடுப்பார் சார், காயம்பட்டவங்களுக்கு 2 லட்ச ரூபாய் கேஷ் கொடுப்பார் சார், அதோட ஒரு வந்து 1 ஹவரில் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அங்கேருந்து வந்துடுவார் சார், நடுவில் எங்கேயும் ஸ்டே இல்லை சார், யாரையும் பார்க்க மாட்டார் சார், எந்த கட்சிக்காரங்களும் வரமாட்டாங்க சார், நாங்களே வந்து கட்சிக்காரங்க யார் வர்றதையும் நாங்கள் வந்து தடுத்துருவோம் சார், எல்லா நிர்வாகிகளுக்கும் உத்தரவு போட்டோம் சார், ஒருத்தர் கூட அங்கே வரக்கூடாது சார், ரசிகர்கள் ஒருத்தர் கூட அங்கே வரக்கூடாது சார் அப்படின்னு. அப்போ இவங்க சொன்னாங்க, ஏர்போர்ட்டில் வருவாங்கள்ல, நீங்கள் திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்குவீங்க, அங்கே வருவாங்க பார்ப்பாங்க, சென்னை ஏர்போர்ட்டில் நீங்கள் வரும்போதும் பார்ப்பாங்கன்னு. இல்லை சார், நாங்கள் அதெல்லாம் வந்து தவிர்த்துடுறோம் சார், அந்த மாதிரி வரமாட்டாங்க சார். சார் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து உங்கள் பின்னாடி வரவங்கள நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. இல்லை சார், அதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். ஐயோ, அதெல்லாம் எங்கள் வேலை கிடையாது, நீ தான் வந்து உங்கள் நிர்வாகிகளை வரவானான்னு சொல்லணுமே தவிர எங்கள் வேலைலாம் அது கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்க காவல்துறை தரப்புலேருந்து எகிரி இருக்காங்க. எகிரினோடனே இப்போது அன்அஃபிஷியலாக பேசி 17ஆம் தேதிக்கு வந்து போகிற மாதிரி அங்கே விழா நடக்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் 17ஆம் தேதி Vijay வந்து போக போகிறார். அது வந்து முடிவாயிருக்கு. அண்ணன் எப்படி போக போகிறாரு, எங்கே போக போகிறாரு, அதெல்லாம் வந்து இனிமேல் பட்டு தான் தெரிய வரும். இதுக்கு வரைக்கும் அந்த ஏஐயில் சாட் ஜிபிடியிலேருந்து எடுத்து ஏஐயில் கொடுத்த அந்த லெட்ரு மாதிரி இப்போ என்ன லெட்ரு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அது லெட்ரு வரும்போது அது மறுபடியும் அது விவாதத்துக்குள்ளாகும் அப்படின்னு தெரியுது. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இல்லை, ரைட்டா? அருண்ராஜ் தான் அவர். அவருக்கு அரசியலுக்கு ரொம்ப புதுசு, அவர் அரசியலே தெரியாது. அவர் ஒரு IRS அதிகாரி இருந்தவர். அவர் ஏதாவது கஸ்டம்ஸை பிடிக்கிறது, கடத்தலை பிடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயம். இல்லைன்னா பொருளாதார குற்றப்பிரிவில் பொருளாதாரத்தில் எவன் எவன் லஞ்சம் வாங்குறான், எடி ஏமாத்துறான், அதெல்லாம் தெரியும் அவருக்கு. ஆனால் இதை பற்றிலாம் அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஆட்களே, செயல் வீரர்களே இவங்க கையில் இல்லை. சாட் ஜிபிடியும் ஏஐயும் நம்பி ஒரு கட்சி நடக்குதுன்னா அது என்ன கட்சி, அது இனி எப்படி போகும், இந்த கட்சிக்கு கொள்கை என்ன, என்ன கொள்கையில் வந்து இவங்க செயல்படுறாங்க அப்படின்றதெல்லாம் சுத்த அம்பக்காதாக இருக்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் அதை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுக்கும் Vijay அவர்களுக்கும் மோதல் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளியே கசியுதே சார்.
ஆமாங்க, இப்போது செல்லூர் ராஜுன்னு ஒருத்தர், அவர் எப்போவுமே நகைச்சுவையாக பேசுவார், நம்ம கவுண்டமணி மாதிரி. போங்கடா நீங்களும் உங்கள் கல்யாணமுன்ற மாதிரி அவர் இஷ்டத்துக்கு பேசுவார் அவர். ஆமாம், இவர் கீச்சிட்டாரு, வந்துட்டார், போயிட்டார் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கிண்டல் அடிப்பார். செல்லூர் ராஜு வந்து தெர்மாக்கால் போட்டு அணையிலேருந்து நீர் ஆவியாவதை தடுக்கிறேன்னு போன விஞ்ஞானி செல்லூர் ராஜுன்னு சொல்லுவேன். செல்லூர் ராஜு சமீபத்தில் கூட ஒரு பணத்தை காணாமல் போயிட்டு அந்த பணத்தை வந்து போலீஸ் கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்கு நேராக போயிட்டு மூர்த்தி, மந்திரி மூர்த்தி காலில் விழுந்து கெஞ்சினார் அப்படின்ற மாதிரி அவர் திமுகவுக்கு போயிட போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் கூட பேச்சு வந்தது. அவர் என்ன பண்ணிட்டாரு, இன்னைக்கு திடீர்னு Vijay நாங்க பெரிய Vijay, Vijay-க்கு கூட்டம் வர்றதெல்லாம் பெரிய விஷயமாங்க, அந்த வர்ற கூட்டம்லாம் வந்து ஓட்டாயிடுமா அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு Vijay ரசிகர்களை கிண்டல் அடிச்சுட்டு, Vijay-க்கு வர கூட்டத்தை கிண்டல் அடிச்சுட்டு, ஏன் எம்ஜிஆர் வேறங்க, அவரை போய் அவர் எம்ஜிஆர் படத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ஃபிலிம் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் வேற, Vijay-ன்றது வேற, Vijay-யும் எம்ஜிஆரையும் கம்பேர் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு இதை வந்து அடிச்சிட்டார். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியுடைய மகன் மிதுன் வந்து Vijay-யோட பேசிக்கிட்டு இருக்கான். கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து மிதுன் மூலமாக அவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க. எடப்பாடியும் ரெகுலராக வந்து மிதுன் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததில் எடப்பாடியும் அப்பப்போ Vijay கிட்ட, என்ன தம்பி சௌக்கியமா, எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டுருக்கு, உடம்பெல்லாம் எப்படி இருக்குது, சௌக்கியமா அப்படின்னு நம்ம இந்த பரோட்டா சூரி ஸ்டைலில் கேட்டுக்கிட்டு இருந்தார். என்ன தம்பி சௌக்கியமா, எல்லாம் நல்லா போதா, எல்லாம் நல்லா நடக்குதா அப்படின்னு இவர் பரோட்டா சூரி ஸ்டைலில் இவர் கேட்டுக்கிட்டு இருந்தார். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பேச்சுவார்த்தை இருக்குதுன்னு நம்ம வந்து சொன்னோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, தருமபுரியில் வந்து இவரே ஏடிஎம்கேவே செட் பண்ணி தவெகவும் ஏடிஎம்கேவும் இணைஞ்சு நிற்கிற மாதிரி ஒரு பேனரை வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அப்போது தவெக கொடியெல்லாம் வந்து எடப்பாடியுடைய பிரச்சாரத்துக்குள்ளே அப்படியே நவுந்து போச்சு. அப்போது உண்மையிலேயே எடப்பாடிக்கே தெரியாது. அப்போ எடப்பாடியே கேட்டார், என்னப்பா யானை கொடியெலாம் உள்ளே போகுது அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து தருமபுரியில். அதுக்கு அடுத்த கூட்டத்துலேயும் வந்து சாலிடாக ஒரு கொடியை வந்து இது பண்ணியிருந்தாங்க, தவெக கொடி. அப்போவுமே சொன்னாங்க, பக்கத்தில் மரம் இருக்குது, எலக்ட்ரிக் கம்பங்குது, ரெண்டுத்துலேயும் ஏறாமல் ஒருத்தன் கீழே நின்று கொடி காட்டுறான்னா அவன் தவெக தொண்டனாக இருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா அவர் வந்து ஏடிஎம்கே எம்எல்ஏவோடைய டிரைவரு அப்படின்ற மாதிரி விசாரித்து நியூஸ் 24/7 அந்த டிவிலேயே போட்டாங்க, இந்த மாதிரி தான் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இது வந்து பார்த்து உற்சாகமான எடப்பாடி, பாரு பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்ற மாதிரி தவெக கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இவர் சொன்னார். இது வந்து அதிமுகவும் அமித்ஷா வந்து 2 முறை பேசினதாக சொன்னாங்க. இது வந்து உறுதிப்படுத்தின தகவல் இல்லை, உறுதிப்படுத்தாத தகவல். ராகுல் காந்தி பேசினது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் ஸ்டாலின் கிட்டையும் பேசினார், இங்கேயும் பேசினார், அதனால் எல்லாருக்கிட்டையும் தெரியும். அமித்ஷா பேசினது தெரியாது. அமித்ஷா 2 முறை பேசினார் அப்படின்னு சொன்னாங்க. எடப்பாடி அடிக்கடி பேசுகிறாரு அப்படின்றதையும் சொன்னாங்க. அப்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் வந்து Vijay போவார் அப்படின்னு. ஏற்கனவே ஒரு பெரிய தாக்குதல் தானே இது. தவெக மேலே ஒரு 22 பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய தாக்குதல். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் செல்லூர் ராஜு வந்து இந்த மாதிரி பேசுகிறத வந்து எடப்பாடி பயங்கர டென்ஷன் ஆகிட்டு செல்லூர் ராஜுவை கண்டமேனிக்கு திட்டிட்டார். பயங்கரமாக கண்டமேனி கூப்பிட்டு லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கண்டமேனிக்கு செல்லூர் ராஜை ரெய்டு விட்டுருக்காரு. செல்லூர் ராஜு மேலே ஏற்கனவே டவுட் என்னென்னா, அவர் வந்து திமுகவுக்கு போக போகிறாரு, அந்த பணம் காணாமல் போன விஷயத்தில் அவர் திமுகவுக்கு போக போகிறாரு அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. அதனால் ஒரு முறை வந்து எடப்பாடி வந்து அவரை கார்லேயே ஏற்றலை, புறக்கணித்து அமிச்சிட்டார். ஸோ அந்த சுச்சுவேஷன்லாம் இருந்ததுனால பேசினேன் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது இந்த மாதிரி செல்லூர் ராஜு வந்து விஜயெல்லாம் எம்ஜிஆர்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசினது வந்து எல்லாரும் சேர்ந்து விஜய்கிட்ட போட்டு கொடுக்கும்போது விஜய்க்கும் எடப்பாடிக்கும் இடையில இதனால ஒரு கடுமையான ஒரு ஆர்கியூமெண்ட்டு நடந்திருக்கு. எவ்வளோ எடப்பாடி எடுத்து சொல்லி இந்த மாதிரி செல்லூர் ராஜெல்லாம் ஒரு ஆள் கிடையாது, அவர் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சு கிடையாது அப்படின்னு, நீங்கள் வந்து பிள்ளையார் சுழி போட்டேன்னு சொன்னது யாரை கேட்டு சொன்னீங்க, எதை வச்சு நீங்கள் பிள்ளையார் சுழி போட்டதாக சொன்னீங்கன்னு. ஏற்கனவே ஐயநாதன்றவர் வந்து தாவேக்காலேருந்து வெளியில் வரும்பொழுது நம்ம உட்பட எல்லார்கிட்டையும் பேட்டி கொடுத்தது வந்து அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, அதில் வந்து விஜய் வந்து துணை முதல்வர் ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டார். நான் வந்து விஜய்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடக்குது, ஆமாம் அப்போ யார் முதல்வர் அப்படின்னு, அதை பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரேஞ்சில் வந்து சொன்னாங்க. ஸோ அப்போது ஐயநாதன் பேச்சுவார்த்தை என்பது அப்பத்துலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்கு, ரைட்டுங்களா? இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஜேபி ஆள் தான். அவர் மேலே கேஸ்லாம் நிறைய இருக்குது, அமலாக்கத்துறை கேஸ்லாம் நிறைய இருக்குது. அதனால் அவர் எப்படியாவது இவங்களை கரைச்சி இப்படி கொண்டு போயிடலாம் அப்படின்றது தான், அதிமுக பாஜகவுக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய முயற்சி என்பது பெருசாக இருக்கிற சூழ்நிலையில் செல்லூர் ராஜோட இந்த பேச்சினால் விஜய்க்கும் எடப்பாடிக்கும் இடையில டாக்கிங் டேர்ம்ஸில் இருந்தது வந்து இப்போ உடஞ்சி போச்சு. இதுக்கு மேலே வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்களா இல்லையான்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்குது.
சார், ஒரு பக்கம் கட்சி ரீதியாக மோதல்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் 10:30 மணிக்கு கரூரில் நடந்த விஷயத்துக்கான ஜட்ஜ்மெண்ட் வரதா சொல்லிக்கிறாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை? அது எப்படி சார் வரும்?
சுப்ரீம் கோர்ட்டில் வரப்போகுது 10:30 மணிக்கு ஜட்ஜ்மெண்ட் வரும் அப்படின்றாங்க. பொதுவாக ஜென்ரலாக வந்து 50-50 தான் அதுக்கு சான்ஸ் இருக்குது. 50% வந்து Vijay-க்கு ஆதரவாகவும் 50% வந்து அரசுக்கு ஆதரவாகவும் வரும் அப்படின்ற மாதிரி. அவங்க எழுப்பின முக்கியமான கேள்வி வந்து ஒரே ஒரு டெக்னிக்கல் கொஸ்டின் தான். இந்த வழக்கை விசாரித்த செந்தில்நாதன் அவர் வந்து மதுரை ஹைகோர்ட்டில் இந்த கேஸு விசாரிக்கும் போது அவர் எப்படி விசாரிக்க முடியும்? அவர் வந்து கூட்டங்களை எப்படி கட்டுப்படுத்துவதுன்ற வழக்கை தான் அவர் விசாரிக்கிறார். அதில் வந்து அவர் Vijay வந்து தலைமைக்கான தகுதியற்ற தலைவர் அப்படின்ற மாதிரி அவருடைய அப்சர்வேஷன்லாம் கொடுக்குறாரு. அதை எப்படி கொடுக்க முடியும்? அதுக்கப்புறம் அவர் உருவாக்குனதான் SIT, special investigation team. Asra Garg தலைமையில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அவர் உருவாக்குனது தான் அது. ரெண்டாவது வந்து சிபிஐ என்கொயரி, ரைட்டா? மூணாவது வந்து முன்ஜாமீன், புசி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்குமான முன்ஜாமீன். இதெல்லாம் தான் டிசைட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டெசிஷனில் ஒருவேளை அரசுக்கு எதிராக வருதுன்னா இந்த அப்சர்வேஷன்ஸ் அது வந்து தலைமை பண்புக்கு தகுதியானவர் இல்லை அப்படின்ற ஒரு அப்சர்வேஷனை வந்து அதை வந்து ரத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு என்பது இருக்குது. ஏற்கனவே இளந்திரையன் வந்து இந்த மாதிரி ஸ்ரீமதி கேஸில் அந்த குற்றத்தை செஞ்சது அவங்க அம்மா அப்படின்ற மாதிரி எல்லாமே தீர்ப்பு கொடுக்கும்போது அந்த தீர்ப்பை வந்து சித்தார்த் லூத்ரான்ற ஒரு லாயர் வந்து ஸ்கிராப் பண்ணார் சுப்ரீம் கோர்ட்டில். அந்த மாதிரி இங்கே மறுபடியும் நடக்கும், அந்த அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் இதுவாகும்னு. ஆனால் எஸ்ஐடி இப்போது செந்தில்நாதன் சார் வந்து கொடுத்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் சம்மந்தமான ஜட்ஜ்மெண்ட் வந்து ஸ்கிராப் ஆகாது. ஏன்னா கிட்னி ஊழல் தொடர்பாக உயர்நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடியை வந்து ஸ்கிராப் பண்ணல இவங்க, ரைட்டுங்களா? ஏற்கனவே ஹரியானாவில் வந்து நடந்த ஒரு இன்சிடெண்ட்டில் இதே மாதிரி அமைக்கப்பட்ட எஸ்ஐடியையும் சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்கிராப் பண்ணல. ஸோ எஸ்ஐடி வந்து ஸ்கிராப் ஆகாது. சிபிஐ வழக்கு வந்து சிபிஐக்கு போகணும் அப்படின்றது நடக்காது. ஏன்னா போலீஸ் வந்து ஆல்ரெடி இந்த வழக்கு விசாரணையை வந்து நல்லபடியாக கேரி பண்ணியிருக்காங்க. ஒரு நபர் கமிஷனையும் உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் கமிஷனையும் அமைச்சதுனால அந்த ஸ்கிராப்புகள்லாம் வராது. பட் இவங்க சொன்ன மாதிரி Vijay ஓடி போகல, அவரை வந்து போலீஸ் தான் அமுச்சு வச்சது. அது இல்லாமல் இவங்க சொன்ன ஆசிட் வந்து ஊற்றுனாங்க, பெப்பர் பொடி அடித்தாங்க, கையை வச்சு தள்ளினாங்க, இதனால தான் வந்து மாசக்கர் நடந்தது, ஸ்டாம்பீட் நடந்ததுன்னு இவங்க வச்ச ஆர்கியூமெண்ட்டு கேரி ஆகாது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது மேக்சிமம். ஏன்னா அதுக்கான எவிடன்சஸ் எதுவுமே கிடையாது. ஆசிட் ஊற்றுனாங்கன்னா அதுக்கான எவிடன்ஸ் இருக்கணும்ல. ஒரு சதி திட்டம் பண்ணி தான் வந்து இந்த ஸ்டாம்பீடு நடந்தது காலில் மிதிப்பட்டு மக்கள் செத்தாங்கன்றதுக்கான எவிடன்ஸ் இல்லை. அது இல்லாமல் அந்த பன்னீர்செல்வம்ன்றவர் வந்து அந்த குழந்தைக்கு சம்மந்தம், ரித்திக்குன்ற குழந்தைக்கு சம்மந்தம் இல்லாதவர் வந்து அவர் போட்ட கேஸு எந்த அளவுக்கு நிற்கும்னு தெரியல. அது இல்லாமல் உமா ஆனந்த் பாஜகவுடைய கவுன்சிலர் அவங்க போட்ட வழக்கு அதெல்லாம் எந்த அளவுக்கு நிற்குன்றது தெரியல. ஸோ இது வந்து ஒரு 50-50ன்ற மாதிரி எதிர்பார்த்தாலும் ஒரு 80-20ன்ற மாதிரி தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வரும்ன்றது தான் எதிர்பார்க்கப்படுது. 80-20 அப்படின்றது ஏன் எதிர்பார்க்கப்படுதுன்னா, அந்த கிட்னி விஷயத்தை வந்து கிட்னிக்கு போட்ட எஸ்ஐடியை வந்து ஸ்கிராப் பண்ணாத பிரேமானந்த் சின்ஹான்ற ஐஜி தலைமையில் போடப்பட்ட வழக்கை ஸ்கிராப் பண்ணாதது இதே மகேஸ்வரி ஆஞ்சநேயலு இந்த பெஞ்சு தான் வந்து ஸ்கிராப் பண்ணல. இப்போது எல்லாரும் வந்து ரிட்டர்ன் ஆர்கியூமெண்ட் போட்டிருக்காங்க. இவங்களோட இந்த கான்ஸ்பிரசி தியரி இருக்குல்ல, இதையும் இவங்க எழுத்துப்பூர்வமாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி அரசு தரப்புலேயும் அவங்கவுங்களுடைய வாதம் அதையும் அவங்க வந்து எழுத்துப்பூர்வமாக போட்டிருக்காங்க. இது ரெண்டுத்தையும் படிச்சுட்டு அவங்க ஆர்டரை வந்து போடுவாங்க. அவங்க நேற்றே வந்து சொன்னது என்னென்னா, இந்த தீர்ப்பை யாரும் பொலிட்டிசைஸ் பண்ணாதீங்க, இந்த வழக்கை யாரும் அரசியலாக்காதீர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அரசியலாக்காதீர்கள்னு சொல்லும் பொழுது அது வந்து அரசியலுக்கு Vijay-யோட அரசியலுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்னு இவங்கெல்லாம் ஆகலாதமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்க போகிறது இல்லைன்றதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்.
சார், கோவையில் ஒரு பாலம் கட்டியிருக்காங்க சார். அந்த பாலம் கட்டி திறப்பு விழா இன்னைக்கு நடந்திருக்கு. இதனால வந்து வேலுமணி அவர்கள் மேலே வந்து ஒரு எஃப்ஐஆர் ஒன்று போட்டிருக்காங்க. பாலம் திறந்ததுக்கும் எஃப்ஐஆர் போடுறதுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
அதாவது அது வந்து ஏடிஎம்கே கட்டிச்சுன்னு சொல்லிட்டு இவங்க போய் ஸ்வீட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்வீட்டு கொடுத்தப்போ வந்து டிராஃபிக்கை டிஸ்டர்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் அவர் மேலே எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்காங்க.
சார், டிஜிபி விவகாரமாக நம்ம தொடர்ந்து நிறைய நாட்கள் பேசியிருக்கோம். இப்போ வந்து சீமா அகர்வால் வந்து இந்த டிஜிபி நியமனத்துக்கு எதிராக வந்து கேஸ் கொடுக்குறாங்களே சார், அது எதனால?
அதாவது சீமா அகர்வால் வந்து கேஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு வாரப்பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க. அவங்க இன்னும் கேஸ் கொடுக்கல. அவங்க வந்து 8 மாதத்தில் ரிட்டையர் ஆக போகிறாங்க. அவங்க மகளுக்கு வந்து அமெரிக்காவில் இருக்க அந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு வந்து தமிழ் பையனை தான் கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி நிலவரம் இருக்குது. அதனால் அவங்க வந்து கேஸ் கொடுக்குற மனநிலையில் அவங்க இல்லை. அவங்க சர்வீஸில் இருக்கும்போதே அதை முடிச்சிடணும்னு பார்க்குறாங்க. அவங்க இந்த politics-குள்ளே வரவானான்னு நினைக்கிறாங்க. டிஜிபியாக ரத்தோர், சந்தீப் ராய் ரத்தோர் வருவாருன்னு சொல்லிட்டு சந்தீப் ராய் ரத்தோரே வந்து அவருக்கு தெரிஞ்ச ப்ரெஸ்ஸுக்கிட்டெல்லாம் சொல்லி ஒரு விஷயத்தை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கார். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவர் மேலேயே நிறைய ஊழல் பட்டியல்களை, முறைகேடுகள் பட்டியலை வந்து தமிழக அரசு வந்து சமர்ப்பிச்சுட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு வந்திருக்கு. அதனால் அவரும் வரப்போகிறது இல்லை, ரைட்டா? அதில் வந்து தமிழ்நாடு அரசு என்ன முடிவு எடுக்குதோ அவங்க தான் டிஜிபியாக வர முடியும். அது இப்போ இருக்கிற வெங்கட்ராமன் தான் கன்டினியூ பண்ணுற மாதிரி நிலவரங்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
Okay sir. Sir, நம்ம முன்னாடியே வந்து விஜய் எடப்பாடி அவர்களோட சண்டையை பற்றி பேசியிருந்தோம். இதில் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் வந்து சண்டையை தீர்த்து வைக்க போறாரு, பஞ்சாயத்து பண்ண போறாருன்ற மாதிரியான தகவல் வருது சார்.
அது மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியில் சுற்றுது. ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்து அவர் பஞ்சாயத்தையே அவரால் தீர்க்க முடியல. அவர் இப்போது தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம்னு ஒரு பயணத்தை வந்து ஆரம்பிச்சுட்டு அதுக்கு வந்து அமித்ஷா, நட்டா, நிர்மலா சீதாராமன் 3 பேரையும் கூப்பிட்டுருந்தார். அமித்ஷா ஏற்கனவே வரமாட்டேன்ட்டார், நட்டா வரமாட்டேன்ட்டார் தேசிய தலைவர். இப்போ வந்து நிர்மலா சீதாராமனும் வரல. இப்போ வெறும் எடப்பாடியும் சுதாகர் ரெட்டியும் வச்சு தான் அவர் பயணத்தை ஆரம்பிக்க போகிறாரு. அவரோட பயணமே வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்குள்ள இவர் வந்து விஜயோட பஞ்சாயத்துக்கு இவர் தலையிடுற மாதிரி இவர் ஒரு பாவலா காட்டிக்கிட்டு இருக்காரே தவிர அவர் அதில் தலையிடவே இல்லை.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.